வளமும் மங்காத தமிழ் என்று சிங்கை முழங்கும். எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் சிறந்தால் தேவனாக என்ற தாயத்தை மனதில் எண்ணிக்கொண்டு இன்று இடம்பெறுகின்ற மாணவர்களுக்கான புலமை பரிசில் வழங்குகின்ற இந்த செயற்திட்ட நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற Batticaloa மாவட்ட செயலாளரும் அரசாங்க அதிபருமான திருமதி முரளிதரன் அம்மணி அவர்களே, இன்றைய இந்த நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களே, Batticaloa மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் கௌரவ ராஜாங்க அமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களே, Batticaloa மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழு இணைத் தலைவரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமான MLA Athaullah அவர்களே, Batticaloa மாவட்டத்தின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா அவர்களே, கிழக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் சீஃப் செக்ரட்டரி அவர்களே, மற்றும் எங்களுடைய கிழக்கு மாகாண அவர்களுடைய செயலாளர்களே, கல்வி அமைச்சின் செயலாளர் அவர்களே, மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களே, மற்றும் எங்களுடைய திணைக்கள மேலதிக அரசாங்க அதிபர்களே, பிரதேச செயலாளர்களே, வலய கல்வி பணிப்பாளர்களே, மற்றும் திட்டமிடல் பணிப்பாளர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், அன்பு மாணவ செல்வங்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் ஏனைய அழைப்பு சிறப்பு அதிகாரிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் பணிவு. உண்மையிலே ஜனாதிபதியுடைய இந்த எண்ணக்கருவை நான் மிகவும் பாராட்டுகிறேன். தொடர்ச்சியாக நாட்டிலே பல்வேறுபட்ட விசேட வேலை திட்டங்களை ஜனாதிபதி முன்னெடுத்து வருகின்றார். அவருடைய இந்த வேலை திட்டத்துக்கு, குறிப்பாக இந்த மாணவர்களுடைய இந்த புலமை பரிசில் வழங்குகின்ற இந்த வேலை திட்டத்துக்கு தேசிய அபிவிருத்தி லொத்தர் சபை தன்னுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. அபிவிருத்தி லொத்தர் சபைக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். குமாரஸ்ரீ போன்ற பலர் இங்கே இருக்கின்றார்கள் அதிகாரிகள், அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை நான் தெரிவிக்கின்றேன். உண்மையிலே நான் மாணவர்களுக்கு சொல்ல போனால், நாங்கள் ஒரு பலம் என்பது எண்ணிக்கையில் தீர்மானிக்கப்படுவதல்ல. பலம் என்பது எண்ணிக்கையில் தீர்மானிக்கப்படுவதல்ல. நாம் இந்த நாட்டிலே பலம் என்பதை எண்ணிக்கையில் வைத்து பார்க்கின்றோம். அப்படி அல்ல. நாம் யார் என்று, குறிப்பாக சிறுபான்மை சமூகம், நாம் யார் என்று கேள்வியை கேட்டால் நாம் ஒரு அழிக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதிகள் அல்லது ஒரு காணாமலாக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதிகள் தான்.
ஆனால் நாம் கல்வியால் வளர்ந்த, கல்வியால் அடையாளப்படுத்தப்பட்ட சமூகம். அதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு சமூகத்தினுடைய இருப்பு என்பது என்னுடைய அரசியல் பயணத்திலும் சரி, கல்வித்துறை சார் பயணத்திலும் சரி, நான் எப்போதும் கூறுகின்ற ஒரே ஒரு விடயம், ஒரு சமூகத்தினுடைய, ஒரு இனத்தினுடைய இருப்பு என்பது இரண்டே இரண்டு துறைகளில் மாத்திரம்தான் தங்கியிருக்கிறது. அந்த இரண்டு துறைகளையும் விடுத்து வேறு ஏதாவது யாராவது பேசினால் அவர் சமூகத்துக்கு ஒரு பிழையான வழியை காட்டுகிறார். ஒன்று கல்வி, இரண்டு பொருளாதாரம். Education power and economic power. ஒரு சமூகம் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உச்ச நிலைக்கு வருகின்ற பொழுது அது சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் இந்த நாட்டை மட்டுமல்ல முழு உலகத்தையும் ஆள முடியும். இதுதான் யதார்த்தம். உலகத்திலே ஒரு நாடு 22,145 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு, வெறுமனே 98 லட்சம் மக்கள் சனத்தொகை கொண்ட ஒரு நாடு, 22,145 சதுர கிலோமீட்டர், 98,000 மக்கள் சனத்தொகை, பாலைவனம், வறண்ட பிரதேசம் என்று முழு உலகையும் மறைமுகமாக ஆளுகின்ற ஒரு நாடாக. அந்த நாட்டிலே 84 நோபல் பரிசுகள், நம்ம நாட்டில் ஒன்று கூட இல்லை. 2.5 கோடி மக்கள் சனத்தொகை, 66,610 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு. இந்த நாடு மூன்றில் ஒரு பங்கு நிலப்பரப்பு தான் அந்த நாடு. சனத்தொகையில நம்ம நாட்டில் அறவாசியம் இல்லை. நம்ம நாடு இயற்கை வளம் நிறைந்த நாடு. அதான் அதாவது அவர்களும் பேசினார். இந்த மண்ணின் கவிஞர் நீலாவணன் சொல்வார், தேன் கடலாய் ஓடுமங்கள் திருநாட்டின் பிறந்த பயன் தெரியாதோ, வான் தந்த வளமிலையோ வயல் தந்த நிதியிலேயோ, வாடாதே நீ தமிழா கற்றதும் தகாத வார்த்தை என்று சொல்வார். எல்லா இயற்கை வளங்களும் கொட்டி கிடக்கின்ற நாடு. ஆனால் நான் சொல்லுகின்ற அந்த நாட்டில் பாருங்கள், பாலைவனம், நீர் பிரச்சனை, 84 நோபல் பரிசுகள், 13 ஒலிம்பிக் பதக்கங்கள். நம்ம நாட்டில் ரெண்டே ரெண்டு தான். 1948 டங்கன் போய் 98 50 வருஷத்துக்கு பிறகு சுதந்திர ஜெயசிங்க. ஒரு பெண்கள் பதக்கம் எடுக்கிறதுக்கு நாங்கள் விடிய விடியும் வணக்கம். 13 மெடல், கோல்டு மெடல், 13 பதக்கங்கள் ஒலிம்பிக்ல, 84 நோபல் பரிசு. உலக விவசாய துறையிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திய நாடு. உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிகளை உலகத்திலே இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிற நாடு. அமெரிக்காவை கிட்டத்தட்ட ரிமோட் கண்ட்ரோல்ல வச்சு கொண்டிருக்கிற ஒரு நாடு இஸ்ரேல்.
இஸ்ரவேல் ஜூதர்கள் ஒரு காலத்திலே அழிக்கப்பட்டார்கள். ஜெர்மன்ல ஹிட்லர் பாடசாலை மாணவர்களை சுட்டு தள்ளினான். நம்மளை போன்ற சமூகமாகத்தான் ஒரு காலத்திலே இஸ்ரேல் ஜூதர்கள் இருந்தார்கள். உலக நாடுகளில் அவர்கள் போய் சிதறி போகாத நாடுகளே இல்லை என்று நீங்கள் கனடாக்கு போங்கள், யூதர்கள் 0.1%, அது அந்த நாட்டை ஆளுநரே தான். பிரான்சுக்கு போங்கள், பிரித்தானியாவுக்கு போங்கள், அவர்கள் அழிக்கப்பட்ட போதுதான் யூதர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள். நாம் உலகத்தில் எங்கே இருந்தாலும், இந்த யூத சமூகம் உலகத்தில் எங்கே இருந்தால் நாம் ரெண்டு துறைகளில் வளர வேண்டும். ஒன்று கல்வி, பொருளாதாரம். கல்வியிலும் பொருளாதாரத்திலும் ஒரு சமூகம் வளர்ந்தால் அந்த சமூகத்தை யாரும் அசைக்க முடியாது. ஆகவே அன்பார்ந்த அறிவார்ந்த அன்பு மாணவ செல்வங்களே, பிச்சை புகினும் கற்க என்கின்றான். நம்ம பிச்சை எடுத்தாலும் அது படிப்பு காட்டும். கல்வி மறுக்கப்படும் கல்வி பறிக்கப்படும் உயிருக்கு சமம். கல்வியினாலும் பொருளாதாரத்தினாலும் தான் இந்த நாட்டில் ஒரு இனத்தின் இருப்பை, ஒரு சமூகத்தின் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மற்றதெல்லாம் சுத்த பொய். இதுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டு வர விஷயம். இதுதான் யதார்த்தம். இஸ்ரேல் மாதிரியான எத்தனையோ நாடுகளும் உதாரணம் காட்ட முடியும். 20 லட்சம் சனத்தொகை கொண்ட மிக வறிய நாடு ஜமைக்கா ஒலிம்பிக் பல சர்வதேச விருது அள்ளி குவிக்கிறார்கள். சிஸ்டம் சேஞ்ச், சிஸ்டம் சேஞ்ச் என்றார்கள். என்ன சிஸ்டம் சேஞ்ச்? கல்வியிலே மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். கல்வித்துறையிலே பாரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் வளர்முக நாடுகளுக்கு இணையாக நாங்கள் செல்ல முடியும். 55 லட்சம் ஜனத்தொகை கொண்ட பின்லாந்து ஹையர் எஜுகேஷன்ல உலகத்தில் நம்பர் 1 நாடு. யோசிச்சு பாருங்க, 450 மெடல் ஒலிம்பிக்ல பின்லாந்து, வெறுமனே 55 லட்சம் சனத்தொகை கொண்ட நாடு. இதை நாட்டினுடைய ஜனாதிபதி உணர்ந்து பல புதிய திட்டங்களை உள்வாங்குவதற்கு அவர் சிந்திக்கின்றார். கல்வி அமைச்சர். ஆனால் இதையெல்லாம் விரைவாக உட்புகுத்தப்பட வேண்டும். இந்த இடத்தில் எனது பேச்சை நிறைவு செய்ய முன்பு விசேடமாக மாகாண கல்வித்துறை சார் அதிகாரிகளுக்கு எனது நன்றிகளை பதிவு செய்ய விரும்புகிறேன். கடன் நடந்து முடிந்த காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்கள், இந்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களிலே 8.3 68.3 வீத விழுக்காடுகளை பெற்று சதவீதத்தை பெற்று இலங்கையிலே கிழக்கு மாகாணம் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றார். எல்லோரும் பாராட்ட வேண்டும். இலங்கையிலே இரண்டாவது இடத்தை நாங்கள் பிடித்திருக்கின்றோம். ஆகவே ஒரு காலத்திலே மின்சாரம் இல்லாமல் பம்பர் அடிக்கும் பொழுது பங்கருக்குள் இருந்து படித்தவர்கள் இன்று வடமாகாணம் முதலாவது இடத்திலும் கிழக்கு மாகாணம் இரண்டாவது இடத்திலும் இலங்கையிலே இன்றைக்கு வந்திருக்கிறார். இலங்கையிலே இருக்கின்ற அத்தனை மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டம் நான்காவது இடத்தை வந்திருக்கிறார். ஆகவே அதற்காக மிக அர்ப்பணிப்போடு செயற்படுகின்ற மாகாண ஆளுநர் இருக்கலாம், எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் திசாநாயக்கா, மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுயாதாமணி அவர்கள், மாகாண திட்டமிடல் பணிப்பாளர்கள், எங்களுடைய அன்புக்குரிய தனித்தனியாக பேர் சொல்லாவிட்டாலும் வலய கல்வி பணிப்பாளர்கள், அதிபர்கள், ஆசிரியர் பெருந்தாய்கள், கல்குடா கல்வி வலயத்திலே 610 டீச்சர்ஸ் இல்ல, மட்டக்களப்பு மேற்கு வலயத்திலே 308 டீச்சர்ஸ் இல்ல. இத்தனை பௌதிக ஆளணி பற்றாக்குறைகள் தலைவிரித்து தாண்டவமாடினாலும் மிக பொருளாதார நெருக்கடிக்குள்ளும் தங்களுடைய குடும்ப சுமையை பார்க்காமல் இரவு பகல் அர்ப்பணித்து சேவையாற்றுகின்ற அத்தனை கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளுடைய ஒட்டுமொத்த முயற்சியின் பெறுபர்தான் என்று முழு இலங்கையில் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த மாகாணம் இரண்டாவது இடத்திலே வந்திருக்கின்றது. அடுத்த பெறுபவர்களே எல்லா வல்ல இறைவனுடைய அருளும் எல்லோருடைய பங்களிப்பும் இந்த மாகாண முதலிடத்துக்கு வர வேண்டும். அதான் திரும்பவும் சொல்லி முடிக்கிறேன். கல்வியால் வளர்ந்த சமூகம் நாம், கல்வியால் அடையாளப்படுத்தப்பட்ட சமூகம் நாம். கல்வியிலும் பொருளாதாரத்திலும் எந்த சமூகம் உச்சநிலை அடைகின்றதோ அந்த சமூகம் தான் இந்த நாட்டை ஆளும் என்று கூறி உங்களது விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.